பண விஷயத்துல சுதந்திரமா இருக்கணும்னு எல்லாரும் நினைக்கிறாங்க. அதுக்கு நல்ல காரணமும் இருக்கு. சர்வே என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவுல நிறைய பேரு அவங்க வேலையில திருப்தி இல்லாம இருக்காங்களாம். நிறைய பேர் அவங்க வாழ்க்கைய அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்கன்னு தெளிவா தெரியுது. அதுக்கு பண சுதந்திரம் ரொம்ப முக்கியம். ஆனா எலிப்பொறியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு சில விஷயங்கள் தடையா இருக்கு. அதை நாம ஏழு பணப்பாவங்கள்னு சொல்லலாம். வாங்க ஆரம்பிக்கலாம். பாவம் நம்பர் ஒன்னு, நிறைய பேர் அவங்க செலவுகளுக்கு பிளான் பண்றது இல்ல. நிறைய பேர் சம்பளம் வந்ததும் பில் கட்டுறது, மளிகை சாமான வாங்குறது, மத்த செலவெல்லாம் பண்றதுன்னு இருப்பாங்க. மாசம் கடைசியில பணம் மிச்சம் இருக்குமான்னு யோசிப்பாங்க. அதுக்கு பதிலா உங்க பணத்தை முன்னாடியே பிளான் பண்ணுங்க. சேமிப்பு இலக்கு, வாழ்க்கை செலவு, செலவு பண்றதுக்கு பட்ஜெட், இதெல்லாம் சேர்த்து பிளான் பண்ணுங்க. அப்படி பண்ணா உங்க பணம் உங்க கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கும். தேவையில்லாம செலவு பண்றதை தவிர்க்கலாம். நிறைய பேர் அவங்க பணம் எங்க போகுதுன்னு சரியா தெரியாம இருப்பாங்க. சில சமயம் ஏதாவது வாங்கும்போது அவங்க கிட்ட நிறைய பணம் இருக்கிற மாதிரி நினைச்சுக்குவாங்க. சரி, உங்களுக்கு ஒரு சவால். அடுத்த முப்பது நாளைக்கு உங்க பேங்க் பேலன்ஸ் அடிக்கடி செக் பண்ணுங்க. ஒருவேளை தினமும் கூட செக் பண்ணலாம். அது உங்களுக்கு ஒரு புது விஷயத்தை காட்டும். ஆனா உங்க பண நிலைமை பத்தி நீங்க நல்லா தெரிஞ்சுக்க முடியும். அதனால நீங்க செலவு பண்றதை பத்தி நல்ல முடிவு எடுக்க முடியும். உதாரணத்துக்கு அந்த கூலிங் கிளாஸ் உண்மையிலேயே தேவைதானான்னு யோசிக்கலாம். உங்க பணத்தை நீங்களே ஆக்டிவா மேனேஜ் பண்ணா பணத்தை பத்தின விழிப்புணர்வும் திறமையும் வளரும். எதிர்காலத்துல நீங்க நிறைய பணத்தை மேனேஜ் பண்ணும்போது இது ரொம்ப உதவியா இருக்கும். பாவம் நம்பர் ரெண்டு, நுகர்வோர் கடனை ரொம்ப நம்புறது. சரியான இப்போதைய நிலவரம் மாறினாலும் இந்தியாவில கிரெடிட் கார்டு, மத்த கடன் எல்லாம் சேர்த்து நுகர்வோர் கடன் ரொம்ப அதிகமா இருக்குன்னு தெளிவா தெரியுது. கிரெடிட் கார்டு பயன்படுத்துறதுனால சில நன்மை இருக்கு. கிரெடிட் ஹிஸ்டரி உருவாகும், மோசடி இல்லைன்னா நஷ்டத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். சில சமயம் கேஷ்பேக், பாயிண்ட்ஸ் மாதிரியான ரிவார்டு எல்லாம் கிடைக்கும். ஆனா கிரெடிட் கார்டை சரியா பயன்படுத்தலைன்னா அது உங்க பண நிலைமையை ரொம்ப பாதிக்கும். கிரெடிட் கார்டு உங்களால இப்போதைக்கு வாங்க முடியாத பொருளை கூட வாங்க தூண்டும். நீங்க உடனே மொத்த பணத்தையும் கொடுக்காததுனால உங்களால நிறைய வாங்க முடியும்னு தோணும். முன்னாடியே சொன்ன மாதிரி உங்க பணத்தை பிளான் பண்ணலைன்னா நீங்க அதிகமா செலவு பண்ணுவீங்க. அது பண விஷயத்துல ஆபத்தானது. ஆனா கிரெடிட் கார்டை பயன்படுத்தி அதிகமா செலவு பண்றது இன்னும் ஆபத்தானது. ஏன்னா கிரெடிட் கார்டுல வட்டி விகிதம் ரொம்ப அதிகம். இந்த வட்டி விகிதம் வருஷத்துக்கு பதினெட்டு பர்சன்ட்ல இருந்து நாற்பது பர்சன்ட்டுக்கும் மேல இருக்கும். இது கார்டை பொறுத்தும் அதை கொடுக்கிற பேங்கை பொறுத்தும் மாறும். பாவம் நம்பர் மூணு, கிரெடிட் கார்டுல மினிமம் பேமெண்ட் மட்டும் கட்டுறது. ஒருத்தருக்கு கிரெடிட் கார்டு கடன் இருக்குன்னு வச்சுக்குவோம். அவர் மாசா மாசம் மினிமம் பேமெண்ட் மட்டும் கட்டுறாரு. மினிமம் பேமெண்ட் கட்டுறது சுலபமா தெரியலாம். ஆனா அது அசல் கடன்ல கொஞ்சத்தை மட்டும் தான் அடைக்கும். நிறைய பணம் வட்டிக்குத்தான் போகும். கிரெடிட் கார்டு வட்டி விகிதம் ரொம்ப அதிகம். வருஷத்துக்கு சராசரியா இருபத்தி அஞ்சுல இருந்து முப்பத்தி அஞ்சு பர்சன்ட் இருந்தா கூட வட்டி ரொம்ப சீக்கிரமா அதிகமாகிடும். ஒரு உதாரணம் பார்ப்போம். உங்களுக்கு நிறைய கிரெடிட் கார்டு கடன் இருக்குன்னு வச்சுக்குவோம். நீங்க மினிமம் பேமெண்ட் மட்டும் கட்டுறீங்க. அதுல நிறைய பணம் உடனே வட்டிக்கு போயிடும். மீதி இருக்கிற பணம், அதாவது உண்மையான கடனை குறைக்கிற பணம் ரொம்ப கம்மியா இருக்கும். இதனால உங்க அசல் கடன் ரொம்ப மெதுவா குறையும். ஆனா மீதி இருக்கிற பணத்துக்கு வட்டி சேர்ந்துகிட்டே இருக்கும். போக போக இந்த கூட்டு வட்டி காரணமா நீங்க மினிமம் பேமெண்ட் கட்டினாலும் உங்க கடன் அதிகமாகிட்டே போகும். நீங்க ஒரு வட்டத்துக்குள்ள மாட்டிக்கிட்ட மாதிரி வட்டி அதிகமாயிட்டே போகும். ஆனா உங்களால அசல் கடனை அடைக்கவே முடியாது. இதனால கடனே இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும். கடைசியில பார்த்தா நீங்க நிறைய பணம் கட்ட வேண்டியிருக்கும். பாவம் நம்பர் நாலு, ரிட்டையர்மெண்ட்டுக்கும் நீண்ட கால பண சுதந்திரத்துக்கும் சேமிக்காம இருக்கிறது. நிறைய பேர் உடனடி தேவைக்கு இல்லைன்னா குறுகிய கால இலக்குக்கு சேமிப்பாங்க. ஆனா ரிட்டையர்மெண்ட் இல்லைன்னா பண சுதந்திரத்துக்காக சேமிக்கிறவங்க ரொம்ப கம்மி. இதை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு உங்களால பணம் சம்பாதிக்க முடியல, ஆனா எப்பவும் அப்படி இருக்க முடியாது. கவர்மெண்ட் பென்ஷன் திட்டத்தை மட்டும் நம்புறது இல்லைன்னா ரிட்டையர்மெண்ட் ஆனதும் குடும்பம் நம்மளை பார்த்துக்கும்னு நினைக்கிறது சரியா இருக்காது. உங்க நீண்ட கால பண பாதுகாப்பு முழுக்க முழுக்க உங்க பொறுப்பு தான். கொஞ்சமா தொடர்ந்து சேமிச்சாலும் அது காலப்போக்குல நிறைய பணம் சேர உதவும். முக்கியமா அந்த பணத்தை புத்திசாலித்தனமா முதலீடு செஞ்சு கூட்டு வட்டி மூலமா வளர விட்டா நிறைய லாபம் கிடைக்கும். உதாரணத்துக்கு நீங்க மாசம் எட்டாயிரம் ரூபாய் முதலீடு செய்றீங்கன்னு வச்சுக்குவோம். வரி கட்டணம் எல்லாம் போக வருஷத்துக்கு சராசரியா ஏழு பர்சன்ட் லாபம் கிடைக்குது. முப்பத்தி அஞ்சு வருஷத்துல உங்க முதலீடு பதினெட்டு மில்லியன் ரூபாய்க்கு மேல வளர்ந்திருக்கும். சீக்கிரமாவே முதலீடு செய்ய ஆரம்பிச்சா கொஞ்சம் பணமா இருந்தாலும் கூட்டு வட்டி காரணமா நிறைய லாபம் கிடைக்கும். பாவம் நம்பர் அஞ்சு, உணர்ச்சி வசப்பட்டு பண முடிவெடுக்கிறது. உணர்ச்சிக்கு இடம் கொடுத்து பண விஷயத்துல முடிவு எடுத்தா அது உங்களை பாதிக்கும். நாம ரொம்ப உணர்ச்சி வசப்படும் போது நம்ம முடிவெல்லாம் சரியா புத்திசாலித்தனமா இருக்காது. தப்பு பண்றதுக்கு வாய்ப்பு அதிகம். இது சந்தோஷம் சோகம் ரெண்டுக்குமே பொருந்தும். ரொம்ப சந்தோஷமா உற்சாகமா இருந்தா அவசரப்பட்டு முதலீடு செய்யலாம். அது பாக்குறதுக்கு நல்லா தெரியலாம், ஆனா அதுல லாஜிக் இருக்காது. அதே மாதிரி பயம் பதற்றம் மாதிரி நெகட்டிவ் எமோஷன் இருந்தா அவசரப்பட்டு முதலீட்டை நஷ்டத்துக்கு விற்கலாம். இல்லைன்னா நல்ல வாய்ப்பு கூட வேண்டாம்னு சொல்லிடலாம். உணர்ச்சி வசப்படுற மாதிரி ஏதாவது நடந்தா உடனே முக்கியமான பண முடிவெல்லாம் எடுக்கக்கூடாது. அதுக்கு பதிலா தெளிவான நிதானமான மனநிலையில பண விஷயத்தை அணுகணும். டேட்டா, லாஜிக் இதையெல்லாம் வச்சுதான் முடிவு எடுக்கணுமே தவிர உணர்ச்சிக்கு இடம் கொடுக்க கூடாது. வெற்றியான பிசினஸ் தலைவர்களையே யோசிச்சு பாருங்க. அவங்க பொதுவா டேட்டா, அனாலிசிஸ் இதையெல்லாம் வச்சுதான் முக்கியமான முடிவு எடுப்பாங்க. மார்க்கெட் நிலவரம், போட்டி இதையெல்லாம் பார்த்து உணர்ச்சி வசப்பட்டு முடிவு எடுக்க மாட்டாங்க. பாவம் நம்பர் ஆறு, பணத்தை மட்டும் குறிக்கோளா வச்சுட்டு அதுக்கான வழியை பத்தி யோசிக்காம இருக்கிறது. நிறைய வெற்றியாளர்கள் பணத்தை மட்டுமே குறிக்கோளா வைக்காம ஆர்வத்தோட சரியா செய்யணும்னு சொல்லுவாங்க. நீங்க பணத்துக்காக மட்டும் பிசினஸ் பண்ணா நீங்க ஒண்ணுமே பண்ணாம இருக்கிறது நல்லது. நிறைய சமயம் பணத்தை மட்டும் குறிக்கோளா வச்சுக்கிட்டு செய்ய வேண்டிய முறையான விஷயத்தையும் மதிப்பையும் மதிக்கலைன்னா நீண்ட கால வெற்றி கிடைக்காது. உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் சீக்கிரமா லாபம் சம்பாதிக்கணும்னு மட்டும் நினைச்சு வாடிக்கையாளர் கூட நல்ல உறவை வளர்த்துக்காம அவங்களுக்கு மதிப்பு கொடுக்கலன்னா கொஞ்ச நாளைக்கு லாபம் கிடைக்கலாம். ஆனா நீண்ட காலத்துக்கு வாடிக்கையாளர்களோட ஆதரவு கிடைக்காது, நிலையான வளர்ச்சியும் இருக்காது. உண்மையான வெற்றிங்கிறது செய்யற வேலையில உண்மையான ஆர்வம் இருக்கணும், தரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், நீண்ட காலத்துக்கு மதிப்பு கொடுக்கணும். அப்பதான் கிடைக்கும். பணத்தை மட்டும் துரத்திக்கிட்டு இருந்தா கிடைக்காது. பாவம் நம்பர் ஏழு, பணக்கல்வியில அக்கறை காட்டாம இருக்கிறது.
சொந்தமா பணத்தை எப்படி மேனேஜ் பண்றதுன்னு ஸ்கூல்ல சொல்லி தர மாட்டாங்க. நிறைய பேர் வீட்லயும் அதை பத்தி பேச மாட்டாங்க. அதனால நீங்களா தான் உங்க பணக்கல்வியில அக்கறை எடுத்துக்கணும். சொந்த பணத்தை எப்படி மேனேஜ் பண்றது, அதுக்கான வழி என்ன, பணத்தை எப்படி பெருக்கிறது, இதையெல்லாம் கத்துக்கிறது உங்க எதிர்கால பண சுதந்திரத்துக்கு ரொம்ப முக்கியம். இதை நீங்க கண்டுக்காம விட்டா உங்களுக்கு பணம் பத்தி எதுவும் தெரியாது. இதனால நீண்ட காலத்துக்கு பண பாதுகாப்பு, சுதந்திரம் கிடைக்காம போகலாம். சரி நண்பர்களே, இன்னைக்கு இது போதும். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. அடுத்த வீடியோல பார்க்கலாம்.